வணக்கம். ரெட் நியூஸ் குரல், டிசம்பர் ஆறாம் தேதி. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒன்றியத்தில் ஆதமங்கலம் முதல் புங்கனூர் ரெட்டிகோடங்குடி வரை காடாக்குடி வழியாக பிரதம மந்திரி கிராம சாலைகள் திட்டத்தின் கீழ் இருநூற்று பதினேழு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் மதிப்பீட்டில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரம் தார் சாலை மற்றும் சிறுபாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இரு தினங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் புதியதாக போடப்பட்ட சில நாட்களே ஆன இந்த தார் சாலை முழுவதும் சேதமடைந்து சாலை பிதுங்கி ஜல்லி பெயர்ந்து மோசமான நிலையில் இருப்பதை காண முடிகிறது. இந்நிலையில் இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் சறுக்கி கீழே விழும் அபாயம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை மற்றும் சீர்காழி ஊராட்சி ஒன்றிய உதவி பொறியாளர் ஆய்வு செய்து தரமான சாலை அமைக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். செய்தியாளர் செம்மங்குடி ஸ்டாலின்.